ஐ ஃப்ளோட்டர்ஸ்னா என்ன அப்படின்றதுக்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். கண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கண்ணினுடைய விழித்திரைக்கும் கண்ணினுடைய லென்ஸுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜெல்லி மாதிரியான அமைப்பு தான் வந்து விட்ரியஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விட்ரியஸ்ல நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல வாட்டர் தான் இருக்கு, அதாவது நீர் தான் இருக்கு. அதுக்கு அடுத்து அதிக அளவுல இருக்க பெர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா கொலாஜன் அப்படின்ற புரதம் இருக்கு. இதுதான் உங்களுக்கு கண்ணுக்கு தேவையான புரதச்சத்தை வந்து கொடுக்குது. ஸோ இதுல ஏற்படக்கூடிய ஒரு சுருக்கம் தான் உங்களுக்கு இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸை வந்து உருவாக்குது. eye floaters எப்படி இருக்கும், எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பூச்சி புழு மாதிரி தெரியும். நல்லா பிளைன் பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு இந்த நூல் தொங்குற மாதிரி, நூல் மடிஞ்சிருக்க மாதிரி, பூச்சி இருக்க மாதிரி இந்த மாதிரி தெரியும். இதை வந்து eye floaters அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சிலருக்கு ஃப்ளாஷ் அடிக்கும், ஒயிட் கலராவோ பிளாக் கலர் ஷேடோவாவோ தெரியும். இந்த eye floaters வர்றதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒன்று ஏஜ் ஃபேக்டர். ஒரு சிலருக்கு தூக்கம் இல்லாதனால கூட இது வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கு மன அழுத்தம், ஓவர் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா கூட இது உருவாகுமா. ஒரு சிலர் நல்லா கண்ணை கசக்குனாங்க, எப்போ பாரு கசக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு கண் எரிச்சல் இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு கூட உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால இந்த eye floaters வந்து உருவாகும். நிறைய பேர் சொல்றது வந்து இந்த பைனாப்பிள் எடுத்துக்கலான்றாங்க. பைனாப்பிள்ல புரோமெலைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்கு, இது வந்து உங்களுக்கு சூப்பரா வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பப்பாயாவும் எடுத்துக்கலாம், பப்பைன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு, இதுவும் உங்க இந்த eye floaters பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர என்ன மாதிரியான சத்துக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா விட்டமின் சி தேவை, விட்டமின் டி தேவை, ஜிங்க் தேவை, காப்பர், மெக்னீசியம். இது கூட சேர்ந்து முக்கியமானதா புரோட்டீன் இருக்க உணவுகள் வந்து நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில நாட்கள்ல, ஒரு சில வாரங்கள்ல இது சரியாயிடலாம். ஒருவேளை இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு மாத கணக்குல இருக்கு, எப்ப டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, ஒரு சிலதான் அங்கங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த புழு பூச்சி நூல் தொங்குற மாதிரியான விஷயம் வந்து நிறைய தெரிஞ்சிச்சு அப்படின்னா, சடனா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லது அந்த ஷேடோ சுத்தமா வந்து பிளாக்காவோ ஒயிட்டாவோ அதிக அளவுல வந்து கண்ணை மறைக்குது அப்படின்னாலும் நீங்க வந்து டாக்டரை பார்க்கணும். கண்ணில் வலி இருந்துச்சுனாலும் நீங்க டாக்டரை பார்க்கணும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும் அப்படின்னா சேனலை Subscribe பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.